புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. இது வந்து ரம்பத்தகடு ஸ்டீல் பிளேடு. அதாவது சாதாரண களை வெட்டியில் 10 நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த கருவி மூலமாக நம்ம வந்து ஒருத்தர் வெட்டலாம். 9 நபர்கள் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக கண்டிப்பாக ஈடுகட்டலாம். இது மரம் இருக்கிற ரம்பத்தகடு ஸ்டீல் பிளேடு. 8 இன்ச்சு அகலம் இருக்குது, 6 இன்ச்சு அகலம் இருக்குது, 4 இன்ச்சு அகலம் இருக்குது. எல்லாமே ஒரே வேலைப்பாடு தான். அதனால் எல்லாமே ஒரே வேலை தான். 1000 ரூபாய். உங்களுக்கு எது தேவையோ அதை கேட்டு வாங்கிக்கலாம். இங்கே ஒரு ஸ்டாப்பர் வச்சுருக்கோம், இங்கே ஒரு ஸ்டாப்பர் வச்சுருக்கோம், பிடிச்சி இழுக்கிறதுக்கு, கை உருவிட்டு வராமல் இருக்கிறதுக்கு. தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கும் அனுப்பி வைக்கலாம். 160 ரூபாலேருந்து 200 வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. இந்த பிளேடோட ஸ்பெஷாலிட்டி, இந்த களைவெட்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, உடல் உழைப்பு கம்மியாக செலவாகும், களைவெட்ட ஏரியா கூடுதலாக வேலை ஆகும். அதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ 8 இன்ச்சு அகலம் இருக்குன்னா 8 இன்ச்சு அகலம் ஒரு முறை மாட்டி இழுத்தீங்கன்னா களை வெட்டும்போது ஒரு 3 அடி நீளம் 4 அடி நீளத்துக்கு இழுக்கலாம். வெட்டினதையே வெட்டக்கூடாது. 8 இன்ச்சு அகலம் வெட்டி முடிச்சோன்னா அடுத்த 8 இன்ச்சு அகலத்தில் வெட்டணும். வெட்டின ஏரியாவே வெட்டிங்கன்னா டைம் தான் வேஸ்ட்டு. வெட்டின களையே வெட்டுறதுனால எந்த உபயோகமும் நமக்கு இல்லை. அதனால் 8 இன்ச்சு வெட்டி முடிச்சாக்கா அடுத்த 8 இன்ச்சு வெட்டணும். ஒரு நாளைக்கு 50 சென்டிமீட்டர் வெட்டலாம். ஒரே நபர் ஒரு நாளைக்கு 50 சென்டிமீட்டர் வெட்டலாம். அது நீங்கள் வேலை செய்யக்கூடிய விதத்தை பொறுத்து, வேகத்தை பொறுத்து. நான் சும்மா கொஞ்சோண்டு ஓட்டி காட்டுறேன். வரப்பு, வாய்க்கால், மேடு, பள்ளம் எதுவாக இருந்தாலும் சாதாரண சேவிங் பண்ணுற மாதிரி பண்ணும் இந்த பிளேடு. ஸ்டீல் பிளேடு ரொம்ப தகடு ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். கண்டிப்பாக விவசாயிகளுக்கு பயனாக இருக்கும். ஒவ்வொரு விவசாயிக்கிட்டையும் இந்த ஒரு கருவி இருந்தால் நல்லது தான். ஒரு கருவி இல்லை, ஏரியாவை பொறுத்து 5ஓ 10ஓ 4ஓ 3ஓ 2ஓ ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து ஒர்க் ஷாப்பு, சும்மா இருக்கிற புல்லை ஓட்டி காட்டுறேன். நான் க்ளோஸாக காட்டுறேன். மண் மேலே பீஸ் அடிக்குதுல, அதை காட்டு. இடம் வந்து ஒர்க் ஷாப்பு, கார் லாரி பஸ் எல்லாம் நிற்கிற இடம். இது வந்து டைட்டான மண், ஃபார்மாலிட்டிக்கு ஓட்டி காமிச்சிருக்கேன். சரிங்களா? இதை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.